வணக்கம் நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் Lyra floor cleaner. Sandal, jasmine, rose, மற்றும் பல பல வாசனைகளில் கிடைக்கின்றது. இது 200 ml, half litre, 1 litre மற்றும் 5 லிட்டர்களில் கிடைக்கிறது. அனைத்து சூப்பர் மார்க்கெட்டுகளிலும் கேட்டு வாங்குங்கள். இன்றைய நிகழ்ச்சி என்னவென்றால், இப்பொழுது கோடை காலம். இந்த கோடை காலத்தில் பல இடங்களில் மரங்களின் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது என்று பல பல இடங்களில் மரங்களை வைத்து செடிகளை வைத்து நட்டு வைத்து இருக்கிறார்கள். ஆனால் எதிர்பாராத விதமாக சில இடங்களில் அந்த தாவரங்கள் வளராமல் போகிறது. இதுபோல் இடத்தை நாம் பயன்படுத்த வேண்டும், தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் இந்த கோடை காலத்தில் 2 மாம்பழங்களை வாங்கினேன். அதில் ஒன்றை நான் சாப்பிட்டேன், மற்றொன்றை எதிர் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு கொடுத்தேன். அவர்களிடம் கொட்டையை திருப்பி தாருங்கள் என்று கேட்டேன், கொடுக்கவில்லை. என்னிடம் இருந்த மற்றொரு மாங்கொட்டையை பாதுகாத்து வைத்து இப்பொழுது இதுபோல் செடிகளை வளர்ப்பதற்காக வலைகளை வைத்து செடிகளை வைத்தார்கள். ஆனால் செடியானது வளராமல் எப்படி காய்ந்து இருக்கிறது பாருங்கள். இதுபோல் இடத்தை நான் தேர்வு செய்தேன். பல இடங்களில் நான் சாலைகளில் வரும்போது பார்க்கும்போது செடிகளை வளர்ப்பதற்கு தேவையான போதுமான இடங்களாக இருக்கிறது. பல இடத்தில் கல்யாண மண்டபங்களை பார்த்தேன். அங்கே நிறைய இடம் மரங்கள் வைக்கிறதுக்கு தகுதியானதாக இருக்கிறது. அடுக்குமாடி குடியிருப்புகளை பார்க்கும்போதும் மரங்களை வைப்பதற்கு தகுதியான இடங்கள் இருக்கிறது. இப்பொழுது நான் சாலையில் வரும்போது இதோ பாருங்கள், வலை இருக்கிறது. பாதுகாப்பு கால்நடைகளிலிருந்து காப்பாற்றுவதற்கு வலையை வைத்து செடியை வைத்தார்கள். ஆனால் செடி வளரவில்லை. இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து நான் ஒரு மாங்கொட்டையை போடுகிறேன். இது எப்படி வளர்கிறது என்று அடுத்த வீடியோவில் நான் காட்டுகிறேன். இதுபோல் அனைவரும் முயற்சி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முயற்சி திருவினை ஆக்கும். நன்றி. அனைவரும் Lyra floor cleaners, toilet cleaner, அனைத்து கிளீனிங் ப்ராடக்ட்டுகளும் லைரா கிளீனிங் ப்ராடக்ட்டுகளும் அனைத்து கடைகளிலும் கேட்டு வாங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.